என்னது?
அவர் காலைல 500 ரூபாய் தந்துடலாம்.
யோ வணக்கையா சித்தப்பா.
சீக்கிரம் சேத்துறா பண்ண.
என்னடா டேய், என்னடா
நிறுத்திக்கிறா அப்படியே. சித்தப்பா
என்னடா
யாரை பார்த்து சித்தப்பான்றா?
என்ன வேற எப்படிதான் கூப்பிடுறது?
சித்தப்பான்னா எங்களுக்கு பிடிக்காது.
பிடிக்காதா?
கோ கோயில் சைட்.
வணக்கையா தாத்தா.
அடி ஓத்தா. ஏய், யாரை தாத்தான்றா?
என்னடா
தாத்தாங்க பார்த்தா தாத்தா தேடி பாபா.
என்னையா வேலை?
என்ன வேலையா உக்காந்துங்கிற தாத்தான்னு போய் கேளு.
ஆமா,
அவராண்ட
களை எடுக்கிற வேலைமா.
எந்த தாத்தா கிட்ட?
அது இருக்கிறார், அந்த தாத்தாண்ட கேளு.
தாத்தா என்ன வேலை தாத்தா சொல்லுங்க.
அவர் மறந்துட்டு என்ன இருப்போம் கேட்காத.
மறந்துட்டாரா?
அவர் ஞாபகம் பத்திட்டு உன்னை மிஷின் மிஷின் ஆக்கிடுவார்.
ஏ டேய் டேய் டேய்,
அப்படியே
அம்மா ஆபரேஷன் பண்ணிட்டு போய் இப்ப மிஸ் மிஸ் தான்.
மிஷின் மிஷின் ஆக்கிடுவாங்க.
பார்த்து வயிறு ஆத்திர பாருங்க.
மூஞ்சி பரவனுக்கு என்ன?
வானா போ, அதை நோண்டிட்ட அவள் தான்.
ஏ என்னடா
நீ இந்த மாரி மிஷினை கூட நீ கை வச்சுடு.
கை வச்சிடலாம்.
அது சப் மோட்டர் மாரி.
ஏ பார்த்தது இல்லையே.
சப் மோட்டர் பார்த்துக்கிறியா? இப்படி சுவிட்சை இப்படி தட்டினா,
ஏய் கை கை எங்க வருது?
இப்படி சுவிட்சை தட்டினா போதும், தண்ணியை தந்து உடனே தள்ளுறோம்.
தட்டினா போதும். ஆ
அந்த காலத்து பட்டை இன்ஜின் பார்த்துக்கிறியா?
பார்த்தது இல்லையே.
அந்த ஆயில் மோட்டரை பார்க்கணுமே.
என்ன
எத்தனை வருஷம் நான் அப்படியே நிற்க வச்சுக்கிறான். கொஞ்சோண்டு ஆயில் அதில் ஊற்றிடணும். நீ ஊற்றிட்டேனாயம்மா அது சாப்பிட்டா பார்க்கமே.
ஊத்திடணும். ஆ எப்படி?
ஜிக்கு புக்கு ஜிக்கு புக்கு ஜிக்கு ஜிக்கு புக்கு ஜிக்கு புக்கு ஜிக்கு புக்கு ஜிக்கு புக்கு ஜெயின் ஸ்டார்ட் ஆகுற வரைக்கும் மொல்லமாக தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஆ ஆ ஆச்சே தள்ளிட்டு இருக்கும் உனக்கு.
அது கலப்பிக்கிச்சே அடிச்சு அப்படி தள்ளிக்கிட்டே இருக்கும் பாரு அப்படியே. அது மாரி அது கிட்ட மட்டும் போவாத.
மூஞ்சி பாரு உனக்கு.
அவள் தான் அப்புறம் கதனை கதனை ஆக்கிடும்.
என்னடா டேய் என்னடா
அவன் போய் நோண்டிட்டு என்ன கேஜி ஆகுதோ.
நான் என்னத்த நோண்டி சொல்ற? என்னடா என்ன?
போ போ.
ஏய் எதற்காக அழைத்தாய்? எதற்காக அழைத்தாய்?
என்ன ஆளுக்கு ரெண்டு குஞ்சு பறிப்பீங்க.
எதுக்குடா கூப்பிட்டேன்னு? என்ன டேய் ஏய் சீ வாய் மூடு.
ஏய் அம்மா வந்ததும் பொறுக்கிட்டாங்கடா உள்ளவே.
யாரு
போயிட்டாங்களா?
உள்ளவே வந்து செல்ஃபி செல்ஃபி எடுத்துக்கிறாங்க அம்மா கூட.
திரும்பி
அப்படி
மொத்த காயில துட்டு கொடுக்கும் போது பாருங்களேன் மூஞ்ச.
வணக்கம் அரசே.
சுசி பாபா
சுசி பாபா அவர் என்னன்னா கூட்ட பக்கத்துல பண்ணிட்டு.
வணக்கம் என் பெரியப்பா.
பெரியப்பா இவங்க அப்பா கூட பெஞ்சு பெரிய
என்னடா
பெரிய அப்பா அவன் இப்பதான் போட்டோம். அப்படியா பெரியப்பா நீங்க
வேற எப்படா கூப்பிடணும் உன்ன? சரி பெரியப்பா வேணா, வேற வேற
ஆஹா பெரியப்பாலாம் கூட ஒத்துக்க மாட்டேன்.
ஏய் ரெண்டு ஏத்து ஒரே மாதிரி கூத்து கூடாங்க.
ஒரே எழுத்து ரெண்டு எழுத்து ரெண்டு எழுத்து.
என்ன எழுத்துது?
பாடு பாடு
ஏய் ரெண்டு எழுத்து ஒரே எழுத்து தான்.
என்ன எழுத்துது?
மா மா மாமா
அவளை அழகா நீ மாமான்னு கூப்பிட உன்ன. அவளை அழகா
நீ ரிஜெக்ட் நீ கோ கோ கோ.
போடா டாபரு.
அம்மா
வணக்கம் மகாராஜா.
வாழ்க பல்லாண்டு.
வணக்கம் டானு.
ஏய், ஏண்டா உனக்கு அண்ணனா பிடிக்கவில்லை, வேற எப்படிங்க?
மாமா தான் முடியும்.
என்ன இவன் வந்தவனு ஏறத்துக்கே பாக்குறான்.
ஐயோ, எங்களுக்கு
ஏண்டா என்ன இதுக்காக கூப்பிட்ட? என்ன கதை இத கதை
ஆளுங்க குஞ்சு பேர் இருப்பீங்கன்னு தான்.
என்னது?
குஞ்சு குஞ்சு.
ஐயோ, என்ன இவன் சொல்றான்?
அம்மா என்னென்ன வேலை செய்யறாங்க அவங்களுக்கு
ஏண்டா
பூஜா மணியோ கிளியோ சாந்து போட்டா கிள்ளு கிள்ளு எல்லாம் கயிறோம்.
ஆஹா,
ஏண்டா என்ன எதுக்கு நீ குஞ்சு பொறுக்கிறதுக்கு என்ன கூப்பிடுற?
நீங்க குஞ்சு தேடி தேடி தான் பொறுக்குவீங்கம்மா.
அட பாவி, இங்கிருந்து ஸ்ட்ரைட்டா போனா ஊத்துக்கோட்டை, ஊத்துக்கோட்டையில நான் சனிக்கிழமை சனிக்கிழமை வர்றது.
ஆ ஆமா ஆமா, நீங்க சனிக்கிழமை சனிக்கிழமை மூத்துக்காட்டு பிச்சாண்டு தான் இருப்பீங்க. பிச்சாண்டு தான்.
என்னுடைய மானத்தை வாங்காதடா, என்னுடைய பெருமையை நான் சொல்ல விரும்புறேன்.
ஏமா ஏன் இருக்கத்தான் இருக்கிறீங்க? ஏன் பிச்சாண்டியா நிக்கிறீங்க? வேற இடத்துல மாத்தி நிக்கிறதானே?
நான் அங்கெல்லாம் நிக்க மாட்டேனே.
ஏப்ப அது லேண்ட்மார்க் ஆகி போச்சு உங்களுக்கு. அது நின்று நின்று
ஏ சி, நான் அங்கெல்லாம் நிக்கிறது இல்லைங்க.
பிச்சாண்டு நிக்கிறீங்க, இல்லை ஆத்தாண்ட நிக்கிறீங்க?
ஐயோ, நீ சொல்ற இடம் ரெண்டுத்துல நான் நிக்கிறது கிடையாது. நான் நிக்கிறதே ஒயின் ஷாப்ல மட்டும் தான் நிக்கிறேன்.
ஆ
எப்ப அம்மா ஏச்ச கிளாஸ் போறது பல்த
அடச்சி பொறுமோக்கே, என்ன பார்த்தா நான் எச் கிளாஸ் பொறுக்கிற மாதிரி இருக்குது.
இல்லம்மா, எச்சு கிளாஸ் போகிறது இல்ல.
எவ்வளவு வாட்டம் என்ன பார்த்து கண்ணடிக்கிறான்.
உங்களை பார்த்து எச்சு கிளாஸ் இல்லம்மா.
ஏண்டா என்ன பார்க்க வரவங்க எல்லாம் எனக்கிட்ட 10 50 100 கொடுத்துட்டு தான் போவாங்க என்ன பார்த்துட்டு.
உன்னை ஐயோ, உனக்கு 10 50க்கு மேல தர மாட்டாங்கம்மா.
அம்மா பாத்திரம் கொடுக்குறாங்களா?
நீ அவ்வளோ ஒர்த்து இல்லை. 10 50க்கு மேல வராது.
ஏண்டா என்கிட்ட நீ அப்படியெல்லாம் பேசாத. நான்
ஐயோ, உனக்கு வராதியா 10 ரூபாய். நீ
அப்புறம் எங்க டேடிய கூப்பிடுவேன். என்ன ரொம்ப கஷ்டப்பட்டாதடா.
டாடியா? டாடி தான் புரோக்கரா?
டேடி இங்க வாங்களே,
டாடி தான் புரோக்கரா?
ஆமா, நான் பெற்ற செல்வமே.
இங்க வாங்களே. இவன் என்னென்ன சொல்றான் பாத்தீங்களா?
டேய் என்னடா என் பொண்ணு அப்படிலாம் சொல்லிக்கிறேன்?
என்னுடைய ரேட்டு 10 ரூபாய் 5 ரூபாய் 20 ரூபாய்க்கு தான் நான் போவேன்.
நான் பெத்த பொண்ணுடா,
நான் அப்படியா போவேன்?
ஏன்பா புரோக்கரா?
நான் பெத்த பொண்ணு.
ஏன்பா புரோக்கரா?
ஏண்டா அவர் எங்க அப்பாடா.
லைட் ஆஃப் பண்றதுக்குப்பா. அப்பாட்ட தான் இது மாதிரி செய்யறாங்களா? அப்பாட்ட தான் இப்படி செய்யறாங்களா?
என் பொண்ணுடா பையா,
ஏண்டா அவருக்கு தோளுக்கு மேல வளர்ந்துட்டேன், அதனால எங்க அப்பா நான் ஆசையா கட்டு.
என் பொண்ணுடா பையா.
நீங்க அப்படி செய்யற மாதிரி தெரியலையே.
வேற
நீங்க வேற என்னவா செய்யற மாதிரி இருக்குது.
ஏய் உள்ள கொண்டா வச்சு வச்சுட்டா பல்பு குத்துதுடா பையா.
ஏய் சி,
அது கொட்டா காசு இல்லைங்க, அது பஞ்சாயத்து.
என்ன கொட்டாங்கச்சுப்பா? என்ன கொட்டாங்கச்சு?
டேய் சீனா, உள்ள மூஞ்சி தொடங்கிட்டு ரெண்டு வேஸ்ட் வாங்கி வச்சேன்.
ஏய் நீ
காளி இப்ப கட்சி போட்டு காளி.
எல்லாத்தையும் வச்சிருக்கிறான்.
ஏமா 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 புரோக்கர் புரோக்கர் கம்மின் சைட்.
ஏய் நான் ஆடணுமா வேணாமா? என் மானத்தை நீ வாங்காதங்க.
யார் என்னடா பேரே வச்சு முருகன் பசங்கள.
இல்ல நீ பார்க்கறதுக்கு புரோக்கர் நல்லா தாங்கிற.
ஏய்
இது இவங்க அந்த இதுல நிற்பாங்களே, அவங்க நீ எப்படி பொண்ணு உண்டு?
ஏய் என் பொண்ணுடா பையா.
ஆ ஏமா நீ வியாபாரத்துக்கு போலியா?
என்னடா வியாபாரம்? டேய்
கிளிப்பே இப்படி ரசகார்புரா பஞ்சாயிட்டே.
ஐயோ, என்னடி இவன் என் மானத்தை வாங்குறடா பாவிய.
ஹோ ஹோ ஹலோ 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 hello.
அதனாலதான் நீ ஊத்துக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல கூத்துக்கு போயிட்டு வந்து நல்லா உத வாங்கினது ஞாபகம் இருக்குதா?
அரே சாமி, நாங்க பிசினஸ் மாத்திக்கொண்டு மாத்திக்கொண்டு போயிட்டு சாமி.
பரவாயில்ல, போய் பரவாயில்ல, ரெண்டு இப்போ டெவலப் ஆயிட்டுக்கிறாங்க இவங்கப்பா.
பிசினஸ் மாறிடுச்சு சாமி.
ஆஹா, பிஸ்னஸ் இப்போ இந்த பிஸ்னஸ் தான் சரிங்களா?
வியாபாரத்துக்கெல்லாம் போறது. டேய் அவன் போறான்.
ஏறிங்க பீச்சிங்க பீச்சிங்களா கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறீங்க நீங்க.
எங்க ஏறிங்க? எங்க எங்க ஏறிங்க? எங்கடா ஏறிங்க? எங்க ஏறிங்க?
சரி ஆகட்டுமா?
எங்க என்ன பார்த்தா நான் ஏரி மேல நிக்கிற மாதிரி அவக்குது. ஏண்டா, நான் காவா மேல நிக்கிற பொண்ணு கிடையாது, நான் ஏரி மேல நிக்கிற பொண்ணு கிடையாது, நான் பைபாஸ்ல நிக்கிற பொண்ணு கிடையாது.
ம் ஆ பைபாஸ் நிற்கிறீங்க, பைபாஸ் அடியில் தான் நிற்பீங்க.
நான் டைரக்டராவே கண்ணால பார்த்து கண்ணால கூப்பிடுற பொண்ணு நானு.
ஆமாம், நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அப்படியே
போ, எனக்கு வெட்கமா இருக்கு.
வெக்கம் வந்துடும் அப்படியேம்மா.
ஏண்டா, அப்படி இருந்தாலும் இந்த நேரத்தில் எதற்காக எங்களை அழைத்தாய்?
உங்கள் மூணுத்தையும் காட்டுறதுக்கு ஆடல் பாடல் அபிநயம்.
என்னத்த அப்படியா காட்டுட்டுமா?
நீங்கள் காட்டுங்க, நீங்கள் காட்ட காட்ட எல்லாருக்கும் அப்படியே உயவணும்.
என்னது அப்படி நல்லா தெளிவாக சொல்ல வேண்டும்.
ஜொல்லு ஜொல்லு ஆகட்டும்.
இந்த ஊரகர திருடி சக்காலத்துக்கு பிறந்த பசங்க எல்லாம் டபுள் மீனிங்கா யோசிப்பாங்க.
ஐயோயோ,
பார்த்து பேசு, பொல்லாத ஊரு.
நீங்க யோசிக்காம இருந்தா சரி அம்மா.
ஆமா ஆமா.
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோத்திலே.
பாட்டு தெரியுமா தெரியாத உனக்கு?
என்னடா
இந்த பாட்டு தெரியுமா தெரியாதா?
என்னடா
டேய் தெரியல.
இந்த என்ன அருமையான பாட்டு, இந்த பாட்டு உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்டா.
டேய் போய் நல்லா தான் பாடுறாடா.
என்னடா இப்போ என்னடா
தெரிஞ்சா இந்த பாட்டு பாடு, இல்லைன்னா பாடாது.
டேய் உனக்கு தெரியுமாடா?
என்னடா உனக்கு தெரியுமா?
தெரியலன்னா என்ன கேளு, நான் சொல்லித்தரேன்.
என்னடா சரி வா.
பாடுறா பாடுறா.
ஏய் பொள்ளாச்சி மலை ரோட்டில்
டேய் டேய்
அவன் மூஞ்ச பாரு.
என்ன
ஏண்டா பொறும்போக்குக்கு பிறந்த பொறும்போக்கு, அது பொள்ளாச்சி மலை ரோட்டுல என் தங்கச்சி அவ்வளவு வந்துச்சு.
இன்னும் நீ இன்னும் பூச்சி சாப்பிடணும் நீ போ. I am captain girl.
குழந்தை அப்படிலாம் அடிக்கக்கூடாதும்மா. ஒரு அடி அடிச்சாலும் நல்லா அவனை பொறுப்பா சும்மா பொறுமையா பொறுமையா அடிக்கணும்.
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு போக்கிலே, எனக்கு மாப்பிள்ளே, அதை கேட்டு பாரு ஊரு.
ஏய், மூணு பேரும் லைன் ஆடுங்க.
என்னாட்ட ஒரு பெண் பிள்ளை எங்கேயும் இல்லை, சொன்னா கணக்கேட்டு ஏதும் இல்லை.
முத்தீரத்தின பல்லாக்கு முன்னே போகுதா, இந்த மொத்த சனம் ஊர்வலம் பின்னே போகுதா. முத்தீரத்தின பல்லாக்கு முன்னே போகுதா, இந்த மொத்த சனம் ஊர்வலம் பின்னே போகுதா. தாரத்தப்பட்ட ஒய்யார கொட்டி குலுங்குதா, இது தையா தையா ஆட்டத்தான் மேல தூக்குதா.